ஒரு இறைச்சி பதனிடுகிற ஒரு தொழிற்சாலை. இந்த இறைச்சியெல்லாம் வச்சு ஃப்ரீசருக்குள்ளே வச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்கள்ல, அந்த ஒரு தொழிற்சாலையில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு வாட்ச்மேன் இருக்கிறார். காலையில் எல்லோரும் வரும்போதும் குட் மார்னிங் சொல்வார், சாயந்தரம் எல்லோரும் போகும்போதும் குட் ஈவினிங் சார் அப்படிம்பார். யாரும் அவருக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. வாட்ச்மேனுக்கு யாராவது பதில் சொல்வோமா? சொல்லுவோமா? சொல்லவே மாட்டான். பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்கான். ஆனால் ஸ்டீஃபன் ஒருத்தர் மட்டும் எப்பயுமே அவரை பார்த்தோன்னே குட் மார்னிங்ப்பா, நல்லா இருக்கியா அப்படின்ட்டு போவார். ரிட்டன் வரும்போது ஆ குட் ஈவினிங்ப்பா, குட் பைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவார். இது மட்டும் டெய்லி நடந்துகிட்டே இருக்குது. ஒரு நாள் இந்த ஸ்டீஃபன் ஆஃபீஸ்க்கு வந்தவர் ஈவினிங் கிளம்புற நேரத்தில் அந்த ஃப்ரீசரில் ஏதோ லொடலொடன்னு சத்தம் கேட்குது. உடனே உள்ளே போய் அதை செக் பண்ணுறாரு. அந்த டெம்பரேச்சர் ஏற்ற இறக்கமாக இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் டைட் பண்ணி சரி பண்ணி வெளியே வரங்குள்ளே யாரோ அந்த டோரை லாக் பண்ணிட்டாங்க. யாரும் உள்ளே இல்லை, வேலை நேரம் முடிஞ்சிச்சுன்னு டோரை லாக் பண்ணிட்டாங்க. அது பெரிய டார்க் ரூம், சத்தமே வெளியில் கேட்காது, மொபைலும் இது இல்லை, டவர் இல்லை. ட்ரை பண்ணி பார்க்குறாரு, கத்துறாரு, கதவை தட்டுறாரு, நான் உள்ளே மாட்டிக்கிட்டேன், கதவை திறங்க கதவை திறங்கன்னு. டெம்பரேச்சரை வேறு அப்போ தான் அவர் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். இப்போ நேரம் ஆக ஆக அப்படியே பனி உறைய ஆரம்பிக்குது. இவரால் கத்த கூட முடியலை. அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இதோட முடிஞ்சிருது போலன்னு அப்படியே குறுகி போய் உட்காந்துட்டார். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. அவர் மேலெல்லாம் அப்படியே பனி படர ஆரம்பிச்சிருச்சு. கையை தேய்ச்சி பார்க்குறாரு, கன்னத்தில் வச்சு பார்க்குறாரு, அதுக்கு மேலே கையும் ஒர்க் ஆகலை, அப்படியே விட விடன்னு உட்காந்துருக்கிறார். திடீர்னு அந்த கதவை திறந்துட்டு, ஸ்டீஃபன் சார் நீங்கள் எதுவும் உள்ளே இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. ஆ ஆன்னு கத்துறாரு. ஓடி போய் அவரை வெளியில் தூக்கிட்டு வந்து அவருக்கு ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணிட்டு, என்ன சார் உள்ளே மாட்டிக்கிட்டீங்க? எப்பா கத்தி கத்தி பார்த்தேன்ப்பா, மொபைல் டவர் இல்லைப்பா, எப்படிப்பா நான் உள்ளே இருக்கிறேன்னு கண்டுபிடிச்சேன்? இல்லை சார், எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்வேன் சார், எல்லாருக்கும் குட் ஈவினிங் சொல்வேன் சார், ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்வீங்க, காலையில் குட் மார்னிங் நீங்கள் சொன்னீங்க, சாயந்தரம் எல்லாரும் போயிட்டாங்க. நான் சாப்பிட்டு கிப்ட்டு டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு தம் அடிக்கும் போது யோசித்தேன், evening good evening Stephen sir சொல்லலையே, அவர் எப்பயுமே நம்மக்கிட்ட சொல்லிட்டு தானே போவார், ஒருவேளை உள்ளே மாட்டியிருப்பாரோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து கதவை திறந்தேன் சார், நீங்கள் உள்ளே மாட்டியிருக்கீங்க சார், நல்ல வேளை சார் உங்களை கண்டுபிடிச்சேன். பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு மனிதனை நேசிப்பது, சக மனிதனுக்கு மரியாதை தருவது, அவனுடைய உணர்வை மதிப்பது, இந்த ஒரு சின்ன சல்யூட், ஒரு சின்ன குட் ஈவினிங், ஒரு சின்ன வணக்கம், ஒரு சின்ன நன்றி அந்த மனிதருடைய உயிரையே காப்பாற்றி இருக்கிறது என்றால் சக மனிதர்கள் மீதான நம்முடைய அன்பு நம்ம எவ்வளோ பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்று என்னைக்காவது நம்ம யோசித்து பார்த்துருக்குறோமா?